சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கும் நிலையில் திமுக கூட்டணியில் இடம்பெற பல்வேறு கட்சிகளும் விரும்பி வருகின்றன. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தலைமை கழக நிர்வாகிகளுடனான கூட்டத்திற்கு பிறகு ஓ பி எஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேட்டியளித்துள்ளார். தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர Modi சமீபத்தில் தமிழ்நாடு வந்த போதும் அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பிரதமரை சந்திக்க அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல வகையான யூகங்கள் கிளம்பின. இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நேற்று காலையில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார். காலையில் நடைபயிற்சி சென்ற போது முதல்வர் ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து உடல் நலம் குறித்து கேட்டறிந்துள்ளார். அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்து நேற்று ஓ பன்னீர்செல்வம் முக்கியமான முடிவை வெளியிடுவதாக கூறியிருந்த நிலையில் இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாகவும் கவனம் பெற்றது. இதனையடுத்து ஆழ்வார்பேட்டையில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் இல்லத்திற்கும் நேரடியாக சென்றார் ஓ பி எஸ். அவரை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாசலுக்கே வந்து வரவேற்றார். ஸ்டாலின் ஓ பி எஸ் இடையேயான சந்திப்பு சுமார் இருபது நிமிடங்களுக்கு மேலாக நடந்தது. சென்னை தலைமை செயலகத்திற்கு செல்வதற்கு முன்பு முதல்வர் மு க ஸ்டாலின் தனது இல்லத்திற்கு வருகை தந்த தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் பிரேமலதா விஜயகாந்த் முதல்வரின் உடல் நலம் குறித்து விசாரித்தார். மேலும் சமீபத்தில் மறைந்த திமுகவின் மூத்த தலைவர் மு க முத்துவின் மறைவுக்கும் முதல்வர் ஸ்டாலினிடம் பிரேமலதா விஜயகாந்த் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்தும் ஆறுதல் கூறினார். வர இருக்கும் சட்டமன்ற தேர்தல் குறித்த கூட்டணி அமைப்பது குறித்து தேமுதிக இதுவரை எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. கடந்த தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைந்து தேமுதிக போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. வரும் ஜனவரி மாதம் நடைபெறும் கட்சி மாநாட்டில் கூட்டணி குறித்தான முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். இவரும் அதிமுக பக்கம் செல்லாமல் திமுக பக்கம் வந்திருப்பது அதிமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளராக இருந்த முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தென் மாவட்டங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகங்களில் முக்கியமானவராக இருந்தவர் அன்வர் ராஜா. அன்வர் ராஜா இஸ்லாமியர்கள் இடையே அரசியல் கடந்தும் கூட பெரிய மதிப்பையும் பெற்றிருந்தார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர் கடுமையாக எதிர்த்து திமுகவில் இணைந்துள்ளார். ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமாக அதிமுக மீதும் இஸ்லாமியர்கள் பலரும் அப்செட்டில் இருக்கும் நிலையில்தான் திமுக பக்கம் ஐக்கியமாக்கியுள்ளார் அன்வர் ராஜா. இதனால் இருக்கிற இஸ்லாமியர்கள் ஆதரவையும் எடப்பாடி இழக்கும் சூழல் உள்ளது.
ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள மோதல் காரணமாக முக்குலத்தோர் வாக்குகள் எடப்பாடிக்கு கிடைப்பது இல்லை. அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென்மண்டலத்தில் கடுமையாக சிரமப்பட்டு வருகிறது. இப்போது இஸ்லாமியர்கள் வாக்குகளும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாசும் முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்திக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகின. விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் இருந்து நேற்று இரவு சென்னை புறப்பட்ட ராமதாஸ் சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ள தனது மகள் வீட்டில் தங்கியுள்ளார். ஏற்கனவே பாமகவில் தந்தை மகன் இடையே அதிகார மோதல் முத்தியுள்ள நிலையில் தனது பலத்தை அதிகப்படுத்தும் நோக்கிலும் கூட்டணி சார்பாக பேச்சு நடத்தும் விதமாகவும் ராமதாஸ் முதல்வரை சந்திக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகின. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.